ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri Pandian பேசுறேன். Power star pawan kalyan, Janasena கட்சியோட தலைவர் பவன் கல்யாண். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்தோட துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். ஸோ இவரோட அந்த வெற்றி படிகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமான விஷயமே இல்லைங்க. இதுக்கெல்லாம் வந்து அவருடைய கடுமையான உழைப்பு அப்படின்றத விட அந்த அவர் கொடுத்த அந்த மக்கள் சக்தி இருக்குது பாத்தீங்கன்னா, அதுதான் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். இவரை பத்தி ஒரே ஒரு வரியில நம்ம சொல்லணும்னா, நீங்க எல்லாரும் பாகுபலி டூ படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்தோட இடைவேளை காட்சியில பிரபாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தளபதியா பொறுப்பேற்றுக்குவாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அமரேந்திர பாகுபலி ஆகிய நான் அப்படின்னு கை நீட்டுறப்போ ஒரு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஆரவாரத்தோட கை தட்டுவாங்க, அந்த மேலதாளங்களை அடிப்பாங்க, ஈட்டியில் இப்படி குத்துவாங்க. ஸோ இந்த காட்சி எல்லாமே நான் எப்படி யாரை மனசுல வச்சு நான் பண்ணேன் அப்படின்னு ராஜமௌலி, அந்த படத்தோட இயக்குனர் ராஜமௌலி அவர்கள் சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்களோட நிஜ வாழ்க்கை, நிஜத்துல வந்து அவருக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்றத மைண்ட்ல வச்சிருந்தா வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்சியை பாகுபலி டூ படத்துல நான் வச்சேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அப்ப நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்களோட அந்த மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அக்கடா அம்மாயி இக்கடா அப்பாயி அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலியமா கதாநாயகனா அறிமுகமானவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள். இவர் அறிமுகமான முதல் திரைப்படமே ஒரு மிகப்பெரிய தோல்வி திரைப்படமா அமைஞ்சதுன்னே சொல்லாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு படம் பிளாப் படமா அமைஞ்சாலும் அதுக்கு அடுத்து தொடர்ந்து நாலைந்து திரைப்படங்கள் தோழி பிரேமா, தம்முடு, பத்ரி, குஷி, ஜானி, குடும்ப சங்கர் அந்த மாதிரி நாலைந்து திரைப்படங்கள் கண்டினியூவா ஹிட் கொடுத்து, அதுவும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு திரைப்படங்களும் ஒவ்வொரு வருடமும் ரிலீஸ் பண்ணி ஹிட் கொடுத்து ஆந்திர திரையுலகையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு மிகப்பெரிய பவர் ஸ்டார், ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் தாங்க. நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் மொத்தம் நடிச்ச திரைப்படங்களோட எண்ணிக்கைன்னு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு திரைப்படங்கள் தாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆரம்பிச்ச இவரோட திரைப்பயணம் கிட்டத்தட்ட இந்த இருபத்தி எட்டு வருஷத்துல அவர் நடிச்சது இருபத்தி ஏழு திரைப்படங்கள் தாங்க. இந்த இருபத்தி ஏழு திரைப்படங்கள் அப்படி என்ன நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் மக்களை ஈர்த்துட்டாரு, அப்படி என்ன சாதனை பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம கேட்டீங்கன்னா ஒரே ஒரு பதில் தாங்க. சிறுத்தை படத்துல ஒரு டைலாக் வரும், நூறு வருஷம் ஒருத்தர் நிரந்தரமா வாழ்றதுக்கு அவர் நூறு வயசு வரையிலும் வாழ வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு நாள் ஒரு நாள் அவர் செஞ்ச சாதனை, மக்களுக்காக அவன் உழைச்ச அந்த உழைப்பு அதுவே வந்து பாத்தீங்கன்னா நூறு வருஷம் அவரோட வாழ்நாள் ஃபுல்லா பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆந்திர மக்களுக்காக அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாலேயே சினிமாவில கதாநாயகனா இருந்தப்போ மக்களுக்காக அவர் போராடின போராட்டங்கள், மக்களுக்காக அவர் செஞ்ச சாதனைகள், இதுவே வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்னைக்கு ஆந்திர மாநிலத்தோட துணை முதலமைச்சரா சாதனை பண்ணதுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்சி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்களோட அரசியல் பயணம் எப்ப ஆரம்பிச்சதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டுல மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் பிரஜாராஜ்யம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
அந்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இளைஞர் அணி தலைவரா வந்து பொறுப்பேற்று செயல்பட்டாருங்க. நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த தேர்தலில் மட்டும் தெலுங்கு தேசம் கட்சிக்கும் பிஜேபிக்கும் ஆதரவு கொடுக்கலீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல முதன் முதலா நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் பிரதம வேட்பாளரா நிற்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா பிஜேபிக்கும் தெலுங்கு தேச கட்சிக்கும் ஆதரவு கொடுத்தவர் தான் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய பிரதமர் ஐயா அவர்களோட கூட்டணியில நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினேழுல ராயலசீமா பகுதியில வறட்சியின் காரணமா நிறைய விவசாயிகள் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர் அரசியல்வாதிகள் யாரும் பெரிதளவுல பேசப்படாத காலகட்டத்துல நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் இறந்து போன விவசாயிகளுக்கு குரல் கொடுத்து ஒரு மிகப்பெரிய பேரணியை வந்து நடத்தி காட்டி அந்த பேரணி மூலியமா இந்திய அளவுல இந்த விவசாயிகளோட தற்கொலையை இந்திய அரசாங்கத்துக்கு கொண்டு சென்ற ஒரு மிகப்பெரிய மாமனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் தாங்க. அதே போல கோதாவரி மாவட்டத்துல வந்தனா அப்படின்ற இடத்துல காப்பு காடுகள் சரிவர பாதுகாக்கப்படல, இயற்கை வளங்களை அரசாங்கம் சரிவர பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சுற்றுச்சூழலை பத்தி ஒரு மிகப்பெரிய குரல் கொடுத்து அதுக்கான போராட்டம் நடத்துறவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒய்எஸ்ஆர் கட்சி ஆட்சியில இருந்தப்போ மணல் தட்டுப்பாடு காரணமாக கட்டுமான தொழிலாளர்கள் எல்லாம் வேலையில இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வறுமையில வாடினாங்க, அவங்களோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டதுங்க. இந்த விஷயத்தை யாருமே முன்னெடுத்து வரல. ஆனா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் மட்டும் இந்த விஷயத்தை முன்னெடுத்து விசாகப்பட்டினத்துல ஒரு மிகப்பெரிய பேரணியை மக்கள் முன்னிலையில நடத்தி ஒட்டுமொத்த இந்திய அரசாங்கத்தையே அவர் பக்கம் திருப்பின ஒரு மிகப்பெரிய மாமனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல சுகாலி பிரித்தி அப்படின்ற பதினஞ்சு வயசு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செஞ்சுட்டாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா பெரிதளவுல ஆந்திராவுல பேசப்படலைங்க. இந்த விஷயத்தை எடுத்து பெரிய அளவுல பேசி அதுக்காக ஒரு பேரணியை நடத்து இதை வந்து பாத்தீங்கன்னா மத்திய புலனாய்வு வந்து என்கொயரி பண்ணோம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்தின மிகப்பெரிய மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் தாங்க. ஆந்திராவுல மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்களை பத்தி பேசக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, அவரு சினிமாவில கதாநாயகனா இருந்தாரு, அதுக்கப்புறம் அரசியல் வந்தாரு, அதுக்கப்புறம் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஒரு சாதாரண மனுஷனா இருந்தா அவரு அரசியல்ல ஜெயிச்சிருப்பாரா, துணை முதலமைச்சர் ஆயிருப்பாரா அப்படின்னு தான் கேக்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் நூறு படத்துல சினிமாவில் நடிச்சிட்டு வரலீங்க, நூத்தி ஐம்பது திரைப்படத்துல கதாநாயகனா நடிச்சிட்டு வரலீங்க. அவர் சினிமாவில கதாநாயகனா நடிச்சது வெறும் இருபத்தி ஏழு திரைப்படங்கள் மட்டும்தான். இந்த இருபத்தி ஏழு திரைப்படங்கள் அவர் பெருசா என்ன அரசியல் பேசியிருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் ஆந்திர அரசியல்ல ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறுறதுக்கும் ஆந்திராவோட துணை முதலமைச்சர் ஆகிறதுக்கும் மிகப்பெரிய காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏழை எளிய மக்களோட அடித்தட்டு பிரச்சனைகளை கையில எடுத்தாரு. ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா அதை கையில எடுத்தாரு, சுற்றுப்புற சூழலுக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா அதை கையில எடுத்தாரு. சோ நம்மளை சுத்தி நடக்கிற அன்றாட பிரச்சனைகளை கையில எடுத்து மக்களுக்காக அவர் போராடினதுனால தான் இன்னைக்கு ஆந்திராவில ஒரு மிகப்பெரிய சக்தியா இருக்கிறாரு. ஆந்திர அரசியல்ல துணை முதலமைச்சரா மிகப்பெரிய பதவியில இருக்காரு. இந்த பதவியும் இந்த அரசியல் சக்தியும் இந்த மாதிரி சாதாரண மக்களோட பிரச்சனைகளை முன்னெடுத்து வந்ததுதானே தவிர ஒரு நடிகராகவும் ஒரு கதாநாயகராகவும் மட்டும் இருந்து அவர் அரசியல் சக்தி பிரவேசம் எடுத்தது காரணம் இல்லை அப்படின்றது தான் உண்மை. இன்னைக்கு துணை முதலமைச்சரா பதவி ஏற்றுக்கிட்ட நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுப்போம். மேலும் மேலும் அவர் அரசியல்ல நல்ல நிலைமைக்கு போயிட்டு இன்னும் நிறைய அடித்தட்டு மக்களுக்கும் பல பெண்களுக்கும் நம்மளுடைய சுற்றுப்புற சூழல்களை பாதுகாக்கிறதுக்கும் அவர் நிறைய சேவைகளை செய்யணும் அப்படின்னு நம்ம கடவுளை வேண்டிப்போம். நன்றி, நன்றி, நன்றி.